எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி வந்து சூப்பரான ஒரு idli podi தான் செய்ய போகிறோம். இட்லி தோசைக்கெலாம் வந்து இந்த பொடி இருந்தாவே போதும், சாம்பார் சட்னி எதுவுமே தேவையில்லை. இந்த ஒரு பொடி மட்டும் வீட்டில் இருந்தால் 10 இட்லி கூட சாப்பிட்லாம் அப்படின்ற அளவுக்கு ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். அதுவும் ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு தான் idli podi செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு பாத்திரம் வச்சுட்டேன். பாத்திரமும் நல்லா சூடேறிடுச்சு. இந்த இட்லி பொடிக்கு வந்து நம்ம நல்லெண்ணெய் ஊற்றி தான் வறுக்க போகிறோம். ஒரு ஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். பருப்பொடிக்கு என்னென்ன பொருள் தேவைன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு பார்த்துருவோம். நான் இந்த கால் கப்பில் வந்து எடுத்திருக்க அளவு கால் கப்பு கடலைப்பருப்பு, கால் கப்பு வந்து உளுத்தம்பருப்பு, 2 டீஸ்பூன் வந்து பொட்டுக்கடலை, தேவையான அளவுக்கு உப்பு, அரை ஸ்பூன் வந்து பெருங்காயத்தூள், 2 டீஸ்பூன் வந்து வெள்ளை எள்ளு, ஒரு 10 வரமிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை. இதுதான் இட்லி பொடிக்கு தேவையான பொருள். எண்ணெயும் காஞ்சிடுச்சு. இப்போ கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். பருப்பு வந்து ரொம்ப கலர் மாறக்கூடாது. அதே சமயத்தில் வந்து பருப்பு வந்து நல்லா வறுந்து வரணும், கருகி போகாமல் கலர் மட்டும் மாறி வரணும். அந்த அளவுக்கு வந்து கடலைப்பருப்பு வறுத்துக்கணும். அப்போ தான் பருப்பு பொடி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், பருப்பு வந்து இந்த அளவுக்கு நல்லா கலர் மாறி வரணும். இப்போ நம்ம எடுத்துக்கலாம். இதே கடாயிலேயே எண்ணெய் இருக்குது பாருங்கள். இப்போ உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். ஸ்டவ் வந்து கம்மியாக வச்சுட்டே வறுத்துங்க. அப்போ தான் வந்து பருப்பு வந்து ரொம்ப கலர் மாறாமல் நல்லா கோல்டன் கலரில் வரணும். அந்த அளவுக்கு வந்து நல்லா வறுத்துக்கணும். பாருங்கள், உளுந்து வந்து நல்லா வறுப்பட்டுடுச்சு. இப்போ எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேன்.
திரும்பவும்.
ஆமாம், பருப்பெல்லாம் வறுத்துட்டோம்ல. இப்போ வந்து வரமிளகா சேர்த்துக்கலாம். காரம் வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு தேவையோ நீங்கள் அந்த அளவுக்கு சேர்த்துக்குங்க. நான் வந்து ஒரு 10 மிளகாய் எடுத்துக்கிறேன். ரெண்டு ரெண்டாக வந்து பெரிய மிளகாலாம் வந்து ரெண்டு ரெண்டாக வந்து உடச்சி சேர்த்துக்கிட்டேன். கருவேப்பிலை, இப்போ பொட்டுக்கடலை சேர்த்துக்கிறேன், எள், பெருங்காயத்தூள். இதை சேர்த்து ஒரு நிமிஷத்துக்கு வந்து இந்த சூட்லேயே நல்லா வறுத்துக்கலாம். பாருங்கள், எல்லாமே வந்து சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வறுந்துடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இதே நம்ம வறுத்து பருப்பு கூட சேர்த்துக்கலாம். நல்லா சேர்த்துட்டு சூடு நல்லா ஆறட்டும், அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். நல்லா சூடு ஆறிடுச்சு. இந்த மிக்சி ஜாரில் சேர்த்து அரைச்சிக்கலாம். ரொம்ப பவுட்ரு மாதிரி அரைக்கக்கூடாது, கொஞ்சம் ரவை மாதிரி கொர கொரப்பாக இருக்கணும். அப்போ தான் idli podi வந்து கொஞ்சம் வாயில் வந்து கடிப்படும். சாப்பிட்றதுக்கு வந்து இட்லியோடு தொட்டு சாப்பிடும்போது சூப்பராக இருக்கும். இப்போ தேவையான அளவுக்கு வந்து உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு பத்தலைன்னா கூட அப்புறமா போட்டுக்கலாம். அதிகமாக சேர்த்துட்டு அதிகமாகிடுச்சுன்னா சாப்பிட முடியாது. பாருங்கள், இந்த அளவுக்கு இருந்தால் போதும். பாருங்கள், ஒரு அருமையான சூப்பரான ஒரு idli podi செஞ்சுட்டோம். இட்லிக்கு இதை வந்து நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இந்த பொடி வந்து ஒரு பாட்டிலில் வந்து இப்போ வந்து நம்ம மிக்சியில் அரைச்சதுக்கப்புறமா நல்லா சூடாக ஆறணும். சூடாக இருக்கு இல்லையா, மிக்சியில் அரைக்கும் போது நல்லா சூடாக ஆறட்டுன்னு வெளியே வச்சாலும் ஒரு 10 நாளைக்கு நல்லாயிருக்கும். ஒரு மாதம் இருக்கும், 2 மாதம் வச்சுக்கணும்னாலும் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அப்பப்போ வந்து நம்ம ஒரு 10 நாளைக்கு 20 நாளைக்கு ஒரு முறை பண்ணிங்கனாவே போதும். மாதம் கணக்கெல்லாம் நம்ம பருப்பொடி வந்து வீட்டில் இருக்காது. இருந்ததுன்னா தோசை இட்லிக்கு நம்ம சட்னி சாம்பார் செய்யவே மாட்டோம், இதே தொட்டு சாப்பிடணும். நல்லா இருக்கிறதுனால ரொம்ப சூப்பராக இருக்கும். பாருங்கள், இட்லிக்கு இட்லிக்கு idli podi. இதில் வந்து நீங்கள் பூண்டு கூட வறுத்து போட்டுக்கலாம். நான் வந்து பூண்டு போட்டுக்கல. நல்லெண்ணெய் ஊற்றி கலந்துட்டு சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம எங்கேயாவது வெளியே போகிறோன்னா கூட நமக்கு சாம்பார் சட்னிலாம் வெளியே செட் ஆகாது அப்படின்னும் போது இட்லி மட்டும் கடையில் வாங்கிக்கணும் கூட இந்த மாதிரி பொடி வந்து நம்ம ஒரு எண்ணெய் ஒரு பாட்டிலில் ஒரு பருப்பொடி எடுத்துன்னு போயிட்டால் சூப்பராக இட்லி வாங்கி நம்ம இந்த பொடி வச்சு சாப்பிட்டுக்கலாம். நமக்கு அது வெளியே இருக்கிற சாம்பார் சட்னிலாம் செட் ஆகாதுன்னா. நம்ம பருப்பு கொஞ்சம் ரவை மாதிரி லைட்டாக மொறு மொறுன்னு அந்த பல்லுக்கு வர்றது அவ்வளோ டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது. சூடாக சாதம் வடிச்சிட்டு இந்த பருப்பு பொடி போட்டு நெய் ஊற்றியும் சாப்பிடுவார் அவர். சுட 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 ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்களாம் கையில் கேட்போம், ரெண்டு ரெண்டு உருண்டை பிசைஞ்சு அந்த பிசைகிற பக்குவம் அது பிசைஞ்சு கையில் கொடுப்பாங்க. நானும் பிரியாலாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவோம். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் idli podi செஞ்சு வச்சுங்க. எதுவுமே இல்லை காலையில் நைட்டில் எதுவுமே இல்லை வெளியே வேணால் போயிட்டு வரோன்னா டக்குன்னு தோசை இட்லியை ஊற்றுனா பருப்பொடி கலந்து சாப்பிட்டு சூப்பராக தூங்கிடலாம் நைட்டில். ரொம்ப சிம்பிளாக தான். நீங்களும் idli podi செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.